உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
ஏன்னா உலகத்தில் இன்னைக்கு ஐம்பது சதவீதம் போர்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நேற்றைய தினம் கூட பாருங்க, வடகொரியா தென்கொரியாவுக்கு பஞ்சாயத்து மீண்டும் போயிட்டு இருக்குது. வடகொரியா தென்கொரியாவில் இருக்கக்கூடிய இரண்டு தீவுகள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. இவ்வளவு நாள் தாக்குதல் கிடையாது. வடகொரியா தென்கொரியாவில் இருக்கக்கூடிய இரண்டு தீவுகளில் ஒரு பதற்ற நிலை இருந்துச்சு. ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இப்போ வரையும் பதற்ற நிலை இருந்துச்சு. திடீர்னு வடகொரியா தென்கொரியாவில் இருக்கக்கூடிய இரண்டு தீவுகள் மேலே பீரங்கிகளை தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வருது. ஸோ இதில் வந்து மீண்டும் மூன்றாம் உலகப் போருக்கான சில பதற்ற நிலைகளை அந்தந்த நாடுகள் உருவாக்கிட்டு இருக்கு. ஏன்னா வடகொரியா தென்கொரியாவுக்கான இந்த பஞ்சாயத்து ரெண்டாயிரத்தி பத்துல நடந்துச்சு. இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி வடகொரிய தலைவர் தென்கொரிய தலைவருக்கு மத்தியில் அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடந்து நல்ல நட்புறவு பாராட்டப்பட்டது, எல்லைகள்லாம் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குன்னா இதற்கு பின்னாடி அமெரிக்காவுடைய சதிகள் இருக்கும் அப்படிங்கிற ஐயங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா போர், Iran vs Israel, Palestine vs Israel, Lebanon vs Israel, அதே போல் சூடானில் சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, பாகிஸ்தானுக்குள்ள போகுது, வங்கதேசத்தில் பிரச்சனை போயிட்டு இருக்குது. இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு போர்கள் உலகம் ஃபுல்லாக இருக்கிறனால நிச்சயமாக புதிய உலக ஒழுங்கு என்ற அடிப்படையை நோக்கி இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் தான் போர் வல்லுநர்கள் முன் வச்சுட்டு இருக்காங்க. மறுபக்கம் அமெரிக்காவுடைய உளவுத்துறை தொடர்ந்து ஈரான் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கு. என்னன்னா குறிப்பாக கமலா ஹாரிஸ் அதே போல டொனால்டு ட்ரம்ப் இவருடைய போர் சம் இவருடைய தேர்தல் பிரச்சாரம் சம்பந்தமான விஷயங்களை ஹேக் செய்து ஈரான் கைவசம் வச்சுக்குது. ஸோ நிச்சயமாக ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு முன்வைத்து கொண்டே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ ஈரான் ஏதோ ஒரு விஷயத்துல டார்கெட் பண்ணப்பட்டு கொண்டே வருகிறது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டொனால்டு ட்ரம்ப்பை தலையில சுட்டாங்கல்ல, அந்த சம்பவம் கூட ஈரான் தான் செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய உளவுத்துறை தொடர்ந்து செய்திகளை கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஆகஸ்ட் இருபது அன்று ஒரு சம்பவம் ஈரான்ல நடந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஈரான்ல புதிய ஒரு தலைவராக ஒருத்தர் வராரு. இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா மொஷோஹோ. இவர் இந்த மொஷோஹா இருக்கார்ல, இவர் கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய கைக்கூலி போல செயல்பட்டு இருக்கிறாரு. அதன் மூலம் அமெரிக்கா இங்க இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் எல்லாத்தையும் தேசியமயமாக்கக்கூடிய அந்த செயல்பாட்டுல சில முடக்கங்களையும் அந்த நாட்டு ஈரான் மேல பொருளாதார தடை விதிக்கக்கூடிய ஒரு சூழலையும் வச்சிருந்துச்சு. பல்வேறு கைப்பாவையாக அந்த தலைவரை வந்து பயன்படுத்திட்டு இருந்துச்சு. ஸோ இதற்கு எதிரான கிளர்ச்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஏற்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இஸ்லாமிய புரட்சிகள் ஏற்பட்டு மிகப்பெரிய மாற்றம் ஈரான்ல அதற்கு பின்னாடி நடந்துச்சு அப்படிங்கிறதான் வரலாற்று குறிப்பா இருக்கு. அடுத்து ஹிஸ்புல்லாவாகட்டும் ஈரானுடைய ஐஆர்ஜிசி ஆகட்டும் இஸ்ரேலுக்கு பல்லுக்கு பல் ரத்தத்திற்கு ரத்தம் என்ற அடிப்படையில் தான் இனி போர் செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையை கொடுத்தாங்க.
அதே போல ஈரான் இதுவரையும் போர் நடத்தாததுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. அது வந்து பெரிய அளவிலான ஒரு நீண்ட நெடிய போருக்காக ஆயத்தமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற காரணியை தான் கடந்த ஒரு வாரமா நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதே போல கத்தாரும் எகிப்தும் ஒரு டிமாண்ட் வச்சுச்சு, இப்போதைக்கு போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கனால நீங்கள் மேல தாக்குதல் நடத்தாதீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சுச்சு. அதற்கு ஈரான் தெளிவாக சொல்லிருச்சு, போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை நடந்தாலும் சரி நடக்கலாட்டியும் சரி, இஸ்ரே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் மத்தியில் என்ன விஷயங்கள் பேசப்பட்டாலும் நாங்கள் தாக்குதல் நடத்துவது உறுதி தான். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் எங்கள் நாட்டுக்கு வந்து இஸ்மாயில் ஹனியா ஹமாஸுடைய தலைவரை கொலை செஞ்சிருக்கிறாங்க. அப்போ எங்கள் நாட்டுடைய இறையாண்மை பாதிக்கப்படுது, பாதுகாப்பு பாதிக்கப்படுது. அப்போ அதை உறுதி செய்யணும், அந்த பதற்ற நிலையை போக்கணும் அப்படின்னா சர்வதேச சட்டங்கள் சட்டங்களின் விதிகளின் அடிப்படையில் எங்களுக்கு தாக்குவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது, நாங்கள் அதற்கான அதிகாரம் பெற்றவர்கள், அதனால் தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கும்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லிருச்சு. இருந்த போதும் அதற்கான ஆயத்தங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நிலையில தான் இன்னைக்கு பல்லுக்கு பல் ரத்தத்திற்கு ரத்தம் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வெஸ்ட் பேங்க்ல கட்டப்பட்ட பல்வேறு குடியிருப்புகள், பலஸ்தீன் மக்கள் வாழ வாழக்கூடிய குடியிருப்புகள் மேலே இஸ்ரேல் பல முனையில தாக்குதல் நடத்தி பல மக்கள் அங்கே கொலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வருது. ஸோ இதே நாற்பத்தி எட்டுல இஸ்ரேல் ஆக்குபைடு செய்த அங்கே இருக்கக்கூடிய கப்ரியேல் என்று சொல்லக்கூடிய இடத்தின் மேலே பல்வேறு ராக்கெட் மலைகள் பொழிஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு இஸ்ரேல் வெளியிட்டு இருக்கு. அப்போ நாற்பத்தெட்டுல எங்கெங்க பில்டிங் கட்டின அந்த இடத்தை இஸ்ரேல் தாக்குதல் நடத்துதோ அதே நாற்பத்தெட்டுல கட்டின பல்வேறு செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் திருடிய நிலங்கள் மேலே இன்னைக்கு ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானுடைய பல்வேறு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் உதவிகளோட இன்னைக்கு தாக்குதல் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்ப செயலுக்கு செயல் இன்னைக்கு பல்லுக்கு பல்லு என்ற அடிப்படையில போற எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாம இன்னைக்கு ஈரானும் ஹிஸ்புல்லாவும் முன்னெடுத்து கொண்டே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து குவைத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மார்க் அறிஞர் இவர் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, இதுவரையும் அங்க இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு முழுமையாக உதவி செய்வது சியாக்கள் தான். எந்த சன்னிக்கள் தங்களை வந்து பெரிய உலகத்திற்கு மிகப்பெரிய முன்னுதாரணமாக காட்டி கொண்டிருக்கிறார்களோ, எந்த சன்னிக்கள் ஹமாஸை வெறுக்கிறாங்களோ, அதாவது ஹமாஸும் சன்னி தான் கிட்டத்தட்ட சொல்ல போனா, ஹமாஸ் அமைப்பு சன்னி என்ற அடிப்படையில கிட்டத்தட்ட சவுதி அரேபியா நேரடியாக உதவி செய்யணும். ஆனால் ஹமாஸை பற்றி பேசுவதோ அல்லது ஹமாஸ் நல்ல அமைப்பு அல்லது ஹமாஸ் போராளிகள் என்ற வார்த்தையை ஒரு காலம் சவுதி பயன்படுத்தாது. காரணம், ஹமாஸுக்கும் சவுதிக்கு ஆகாது. பொதுவான ஒரு நிலையில நிற்கும், நீயும் தப்பு செஞ்ச நீயும் தப்பு செஞ்ச, ரெண்டு பேத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அது வந்து நிற்கும். ஆனா இன்னைக்கு பெரும்பான்மையாக இன்னைக்கு ஹமாஸுக்கும் மிச்ச அமைப்புகளுக்கும் இன்னைக்கு சியாக்கள் தான் அதிகமாக உதவி செய்யறாங்க. இது அரபுலகத்திற்கு தங்களை சன்னிக்கள் என்று பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கேவலம், இழுக்கு அப்படி இழுக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குவைத்துடைய மார்க் அறிஞர் இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம். அடுத்து ஸ்காட்லாந்து, யூகே, பிரிட்டனும் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கு. ஸ்காட்லாந்தை பொறுத்த வரைக்கும் காசாவுல அமைதி சூழ்ந்து நல்ல நிலைப்பாடு எட்டும் வரை இஸ்ரேலோடு எந்த தொடர்பு வைத்துக்கொள்ள மாட்டோம், எந்த பேச்சுவார்த்தையிலும் எந்த இராணுவ தளவாடங்கள் போன்ற ஏற்றுமதி இறக்குமதியில் ஈடுபட மாட்டோம் அப்படிங்கிற அதிரடியான முடிவை இன்னைக்கு ஸ்காட்லாந்து முன்னெடுத்திருக்கு. மறுபக்கம் யூகே, பிரிட்டன் இன்னைக்கு ஒரு தரமான முடிவை எடுத்திருக்குன்னு சொல்லலாம். என்னன்னா, நெத்தன்யாவுக்கு பிடிவாரண்ட் வந்து ஐசிஜின்னு சொல்ல என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்துச்சு. ஸோ இந்த உத்தரவை வந்து பின்வாங்கணும், இந்த உத்தரவை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு பிரிட்டனுடைய பல்வேறு தலைவர்கள்லாம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மேலே, ஐசிஜி மேலே பல்வேறு அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஸோ இந்த அழுத்தங்களை இன்னைக்கு நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம், இனிமேல் நாங்கள் எந்த அழுத்தங்களும் கொடுக்க மாட்டோம், நிச்சயமாக அதை நீங்கள் பார்த்துக்குங்க என்ற அளவுக்கு இன்னைக்கு யூகே உடைய முக்கியமான வெளியுறவு துறை செயலாளராக இருக்கக்கூடிய டேவிட் என்று சொல்லக்கூடியவர் பின் பேக் அடிச்சிருக்கிறார். ஸோ இதனால் நெத்தன்யாகு காண்டாயி அந்த யூகேவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து சந்திக்க மறுத்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் நெத்தன்யாகு யூஎன் ஐநாவுடைய பொதுச்சபையில் பேசுவதற்காக அடுத்த மாதம் செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி அழைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் ஒரு பெரிய காமெடியான சம்பவம், காசாவில் இஸ்ரேலுடைய விமானங்கள் பறந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அதுலேருந்து கமாண்ட் செக்ஷன்லேருந்து கமாண்ட் கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ இதில் தவறான கமாண்ட் கொடுத்தனால, தொழில்நுட்ப கோரா கோள கோளாறு காரணமாக தவறான கமாண்ட் போனனால அந்த தாக்குதல் எல்லாமே அல் கசாம் பிரிகேட்டர் மேலே நடத்தாமல் சொந்த இராணுவத்தின் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. இதில் மூன்று துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க, சிலர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இவங்க இறந்து காயமடைஞ்ச பின்னாடி தான் அடுத்த திருப்பி சிக்னல் வராதனால அடுத்த கமாண்ட் செக்ஷன்லேருந்து கமாண்ட் ப படையிலேருந்து ஒரு பிரிவுலேருந்து ஒரு தகவல் வருது, நீங்கள் சுட்டது நம்ம சொந்த இராணுவத்தை சுட்டுட்டீங்களா லூசு பயலுகளா அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் வந்திருக்கு. இந்த அளவு இன்னைக்கு மிகவும் படுதோல்வி அடைஞ்சிட்டு இருக்குது இஸ்ரேலுடைய ராணுவ படை. அடுத்து எகிப்து சில முடிவுகளுக்கு கட்டுப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு இன்னைக்கு தனது அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கு. என்னன்னா, டேவிட் அக்கார்டு என்ற அடிப்படையில் ரஃபா கிராசிங் ஆகட்டும், பிலடெல்பியா காரிடார் ஆகட்டும், இங்க இஸ்ரேலும் கிட்டத்தட்ட எகிப்தும் பகிர்ந்து சில ராணுவ நடவடிக்கைகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இஸ்ரேல் என்ற நாடு அந்த பக்கம் இருக்கு, காசாவுடைய நிலப்பரப்புல இருந்து வெஸ்ட் பெங்கால் இருந்து அங்கிட்டு இருக்கு. ஆனா எகிப்துல வந்து எகிப்தோட சில ஒப்பந்தங்களை போட்டு இன்னைக்கு எகிப்து மூலம் ரஃபா கிராசிங்கையும் பிலடெல்பியா காரிடாரையும் காரிடாரையும் இன்னைக்கு வந்து தன் கைவசம் வச்சிருக்கு. ஸோ இந்த நிலையில நாங்கள் ரஃபா கிராசிங்கை ஓப்பன் பண்றோம், பிலடெல்பியா காரிடாரையும் ஓப்பன் பண்றோம். ஆனா அந்த இடத்துல எகிப்துடைய படைகள் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய படைகள் தான் இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னிபந்தனையை வந்து இஸ்ரேல் முன் வச்சிருக்கு. எகிப்து இன்னைக்கு அப்படிலாம் முடியாது, எங்களுடைய ராணுவம் அங்கே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நோக்கி கொஞ்சம் வீரமா போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இந்த இடத்துல தான் ஹமாஸ் அந்த அமைதிக்கான உடன்படிக்கையில் வைக்கக்கூடிய முக்கியமான டிமாண்ட் என்னன்னா, இந்த பிலடெல்பியா காரிடார்ல இருந்து இஸ்ரேலுடைய துருப்புக்கள்லாம் வெளியேறணும் அப்படிங்கிறது ஹமாஸுடைய கட்டாய ஒரு வேண்டுகோளாக காணப்படுது. ஸோ ஆனால் இன்னைக்கு நெத்தன்யாகு பிலடெல்பியா காரிடாரை மீண்டும் செயல்படுத்தி இராணுவ துருப்புகளை அதிகப்படுத்தக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை என்பது தோல்வி அடைஞ்சிருக்கு. இது மேலும் அடுத்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெறாது. அடுத்த தாக்குதல் எல்லாமே ஈரானுடைய பிரம்மாண்டமான தாக்குதலாக தான் இருக்கும் அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் பார்க்க முடியுது. அடுத்து இஸ்ரேலுடைய ஹயோம் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை ஒரு செய்தியை இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. என்னன்னா, அனுதினமும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ துருப்புக்கள் சில பதற்ற நிலையில இருக்கிறாங்க. தினமும் ஹை அலர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த உத்தரவை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா, எப்ப ஈரான் நம்ம மேல தாக்குதல் நடத்தும், எப்ப ஹிஸ்புல்லா நம்ம மேல தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற உளவியல் அச்சத்திலேயே அனுதினமும் உறங்காமல் விழித்து கொண்டே இருக்கிறார்கள். ஸோ இப்படியே நிலைமை போச்சுன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் உறங்கக்கூடிய வேலையில ஹிஸ்புல்லாவோ ஈரானோ உடனடியாக உள்ள வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய நிலைமை ஏற்படும் சொல்லிட்டு அவங்களுடைய சொந்த பத்திரிகையை இன்னைக்கு செய்தி வெளியிட்டிருக்கு. இறுதியாக இன்னைக்கு கனடால வந்து ஒரு மிகப்பெரிய மனிதாபிமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சுஃபியான் என்று சொல்லக்கூடிய இயற்பியலாளர், இவர் வந்து கனடாவுடைய ஒரு பல்கலைக்கழகங்களில் மிகப்பெரிய அளவில் பணியாற்றியிருக்கிறார். இவர் காசாவில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஸோ இவர் காசாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுது. அதில் இவர் அடிபட்டு அந்த இடத்துல இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்துடுறாரு. ஸோ இவரை நினைவு கூறும் விதமாக இன்னைக்கு கனடாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி, அதாவது கல்வி உதவித்தொகை வழங்கக்கூடிய அந்த சேவைக்கு சுஃபியான் உதவித்தொகை அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் இயற்பியல் துறையில் யார் யார் மேம்பட்டு வர்றாங்களோ, ஏன்னா இவர் இயற்பியல் பேராசிரியர், ஸோ இவர் பேரிலேயே அந்த உதவித்தொகையை கொடுப்போம் அப்படிங்கிற அறிவிப்பை இன்னைக்கு கனடாவில் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கு. அப்போ நிச்சயமாக காசாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் நேசிக்கக்கூடியவர்களாகத்தான் உலக மக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா காசாவில் இருக்கக்கூடிய எல்லா கல்வியாளர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இன்னும் பல்வேறு துறையில சாதித்து கொண்டிருந்தவர்கள் தான் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போ காசா மீள் கட்டமைப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஆளுமைகளுடைய பங்களிப்பு என்பது மிகவும் குறைவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு யதார்த்த நிலையிலிருந்து தான் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.